வணக்கம். vikravandi இடைத்தேர்தல் பரப்புரை உச்சகட்டத்தை எட்டியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு அஞ்சாம் தேதி ஆறு ஏழு எட்டு இன்னும் மூன்று நாட்களே மீதம் இருக்கிறது. எட்டாம் தேதி மாலையோட பரப்புரை முடியுது. பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடக்க போகுது. மற்ற இடைத்தேர்தலை காட்டிலும் இந்த இடைத்தேர்தலுங்கிறது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இந்த தேர்தலில் போட்டி போடல, புறக்கணிச்சுட்டாங்க. அதிமுகவோட ஆட்சி காலத்தில் புதுக்கோட்டை ஆர்கே நகர்னு திமுக இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்கு. அதே போல் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அன்னைக்கு ஆளுங்கட்சியாக திமுக இருக்கிறப்பையும் பல இடைத்தேர்தல்களை வந்து அம்மையார் ஜெயலலிதா புறக்கணிச்சாங்க. அதே அதே வழிமுறையை பின்பற்றி இந்த முறை இந்த இடைத்தேர்தலை வந்து போட்டி போடலை அப்படின்னு அதிமுக அறிவிச்சிருக்கு. அதுக்கு வந்து அரசியல் விமர்சகர்கள் என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த தேர்தல் காலத்துல வந்து அதிமுக மூன்றாவது நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டா அது இன்னும் பின்னடைவா மாறி போகும். ஏன்னா நடைபெற்று முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது இடங்கள்லையும் அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அந்த தோல்விங்கிறது புதுசு இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலுலே ஜெயலலிதா அம்மையார் இருக்கப்பவே நாற்பது இடங்களை இழந்தாங்க. ஆனா அப்ப இல்லாத வகையில இந்த தேர்தல் காலத்துல பல இடங்கள்ல மூன்றாவது நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டாங்க. இது வந்து tamilnadu அரசியல் வரலாற்றுல வந்து அதிமுக வந்து மூன்றாவது நான்காவது இடத்துக்கு தள்ளப்படுறதுலாம் ரொம்ப வியப்பா இருக்கு. அந்த வகையில இந்த தேர்தல் காலத்துல அதே போல அமைஞ்சா அது அதிமுகவுக்கு மேலும் பின்னடைவை தரும்ங்கிறதுனால அதிமுக புறக்கணிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஆனா அதிமுக தரப்புல வந்து இந்த தேர்தல் முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் இல்லை. ஏன்னா நாங்கள் பார்லிமெண்ட் தேர்தலே பெருசா எடுத்துக்கல, நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் எதிர்நோக்கி இருக்கோம், அதனால நாங்கள் புறக்கணிப்பு செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நேர்மையாக நடக்காத தேர்தல் அப்படின்னு அவங்க காரணத்தை கற்பிக்கிறாங்க. இதுல அதிமுக வந்து புறக்கணிச்சிருப்பதால அதிமுகவோட வாக்குகள் யாருக்கு விழும் அப்படிங்கிற கேள்வி வைக்கப்பட்டுச்சு. ஏன்னா வந்து கடந்த முறை புகழேந்தி மறைந்த புகழேந்திக்கும் தோல்வியடைந்த அதிமுகவின் வேட்பாளருக்குமான வாக்கு வித்தியாசம்னு பார்த்தா ஏறக்குறைய ஒரு ஒன்பதாயிரம் வாக்கு தான் வித்தியாசம், சொற்ப எண்ணிக்கை அப்படின்னு சொல்லலாம் ஒன்பதாயிரம் வாக்குங்கிறப்ப. அதே போல நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் இந்த பகுதிங்கிறது பாமகவோட கோட்டைன்னு சொல்லப்படுற இடங்கள்ல ஒண்ணுன்னா கூட பாமக விட அதிமுக அதிகப்படியான வாக்குகளை நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் vikravandi யில் பெற்றிருக்கு. அப்ப அதிமுகவுக்கு வந்து நிறைய வாக்கு இருக்கு, இதுல வந்து அதிமுக குறைச்சி மதிப்பிட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதிமுக தேர்தலை புறக்கணித்து விட்டது அப்படின்னா அந்த அதிமுகவோட வாக்காளர்கள், அதிமுக ஆதரவு ஆட்கள்லாம் யாருக்கு வாக்கு செலுத்துவாங்க? அவங்க ஒருபோதும் திமுகவுக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க. ஏன்னா வந்து அதிமுகவோட கொள்கை கோட்பாடுன்னு சொல்றதை விட அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகவை வந்து தீய சக்தி, எதிரி அப்படின்னு சொல்லி தான் அதிமுக தொண்டர்கள் வந்து அவங்க வளர்க்கப்படுறாங்க. அவங்க சிந்தனையே அப்படிதான் இருக்கும். அவங்க ஒருபோதும் உதயசூரியனுக்கு போட மாட்டாங்க. அப்ப திமுகவுக்கு எதிரான காரணியா பாக்குறப்ப பாமகவுக்கு போடுவாங்களா அப்படின்னு கேள்வி முன்வைக்கப்பட்டுச்சு. ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது போல ஒரு செய்தி வந்து சொன்னதாக செய்தி வந்து தொலைக்காட்சியில் வந்துச்சு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாமகவுக்கு வாக்கு செலுத்தாதீங்க, பாமகவுக்கு ஒருபோதும் வாக்கு செலுத்தாதீங்க. ஏன்னா நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் அவங்க கூட்டணி கூட்டணி இழுத்து கடைசி நேரத்தில் அதிமுக கூட்டணிக்கு வராமல் அவங்க வந்து அந்த பக்கம் போயிட்டாங்க, பாஜக பக்கம் போயிட்டாங்க. அப்போ அவங்க துரோகம் பண்ணிட்டாங்க, அதனால பாமகவுக்கு வாக்கு செலுத்த வேண்டாம் அப்படின்னு சொன்னதாக செய்தி வந்துச்சு. இதன் மூலமாக திமுகவுக்கும் வாக்கு இல்லை, பாமகவுக்கும் வாக்கு இல்லைங்கிற பட்சத்தில் மீதம் இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி தான். அவங்களுக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்கு. அதுல தேர்தல் புறக்கணிப்பு, வாக்கே செலுத்தாமல் இருக்கிறது, இல்லை வாக்கு செலுத்தணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறது. அப்போ அதுல வந்து பெரும்பான்மையாக வந்து வாக்கு செலுத்தாமல் தவிர்க்க மாட்டாங்க, வாக்கு செலுத்துவாங்க அப்படின்னு தான் புரிஞ்சுக்க முடியுது. அவங்க நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா களத்தில் நாம் தமிழர் கட்சி அவ்வளவு வீரியமான பரப்புரையை முன்வைக்குது. திமுக வளமை போல எப்போதும் போல பணம், பரிசு பொருட்கள், மக்களை விலை பேசுவது, இதைத்தான் நம்பி நிற்குது. நம்ம பல தேர் தேர்தல் ஃபார்முலாக்களை பார்த்து கொண்டு வர்றோம். வாக்கு காசு கொடுக்கிற முறைங்கிறது புதுசெல்லாம் இல்லை, அது அண்ணா காலத்தே கொடுக்கப்பட்டிருக்கு. அறிஞர் அண்ணா காலத்தை கொடுக்கப்பட்டு அண்ணாவே வாக்கு காசு கொடுக்கக்கூடாது, தங்கத்தை தவிட்டுக்கு விற்கலாமா அப்படின்லாம் அண்ணாவே அந்த காலத்துல கேட்டிருக்காரு. ஆனா அன்னைக்கு வந்து யாராவது முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர் பெருமக்கள் வந்து தேர்தலில் போட்டி போடுறாங்கன்னா அவங்கள வீழ்த்துறதுக்கு வந்து வாக்கு காசு கொடுத்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்துக்கு பிறகான காலகட்டங்கள்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துன்னு நினைக்கிறேன், இந்த காலகட்டத்தில் மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் இடைத்தேர்தல் நடக்குது. மு க அழகிரி வந்து முன்னின்று அங்க செயலாற்றுறாரு. அங்க மு க அழகிரி வந்து மிகப்பெரிய ஒரு ஃபார்முலா உருவாக்கினார். ஏன்னா பணம் கொடுத்து பரிசு பொருள் கொடுத்து அங்க திருமங்கலம் ஃபார்முலா அப்படின்னு ஒன்று உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கும் பிறகு ஸ்ரீரங்கத்துல ஜெயலலிதா போட்டி போடுறப்ப ஸ்ரீரங்கம் ஃபார்முலா, அந்த லட்டுக்குள்ள வந்து அங்க நகையை வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஸ்ரீரங்கம் ஃபார்முலா அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. பிறகு ஆர்கே நகர் ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் உபயத்துல அப்படி ஒன்று உருவாச்சு. அதுக்கும் பிறகு ஈரோடு கிழக்கு எல்லாரும் அறிந்த செந்தில் பாலாஜி ஃபார்முலா, அங்க மட்டும் கொட்டி இறைச்சாங்க. ஈரோடு கிழக்கு வந்து அப்படியே செல்வ வளத்துல மிதந்தது அப்படின்னு சொல்லலாம். பணம் கொடுத்து பரிசு பொருள் கொடுத்து வீட்டுக்கு வீடு கறி சோறு கொடுத்து கறி சாப்பாடு போட்டு அப்புறம் வந்து பொருட்கள் கொடுத்து வெள்ளி கொலுசு கொடுத்து அப்புறம் காமாட்சி விளக்கு கொடுத்து அவங்கள ஏற்காடு இன்ப சுற்றுலா அழைச்சிட்டு போய் அவங்கள அழைச்சி கொண்ட ஒரு இடத்துல வச்சு ஒரு நாள் முழுக்க உட்கார வச்சு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு காசு கொடுத்துன்னு பணத்தை வாங்கி இறைச்சாங்க. அந்த தேர்தல் வரிசையில் இந்த vikravandi தேர்தல் களமும் இடம்பெறும்னா மாற்று கிடத்தில்லை. ஏன்னா ஈரோடு கிழக்குங்கிறது ஒரு நகரப்பகுதி. ஆனா இந்த vikravandi யை பொறுத்த வரைக்கும் நகரப்பகுதி இல்லை, கிராம பகுதி, நிலப்பரப்பும் பெருசு. ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு விளிம்பு நிலை மக்கள், அடித்தட்டு உழைக்கும் மக்கள். அந்த மக்களோட அறியாமையை பயன்படுத்தி கொண்டு திமுக எவ்வாறு பரப்பு செய்யுதுன்னா, நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடலன்னா உங்களுக்கு மாதந்தோறும் வரக்கூடிய இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வராது, ஆயிரம் ரூபாய் காசு நின்று போயிடும், அதனால் திமுக ஓட்டு போடுங்க அப்படின்னு திமுக காரங்க அந்த மக்களை நோக்கி மிரட்டுறாங்க. அதே போல இங்கேயும் பரிசு பொருளை கொடுத்து மக்களை வந்து டாடா ஏசிகளை அள்ளிக்கிட்டு போய் இங்காவது இடத்துல அடைச்சி வச்சு அவங்களுக்கு வந்து காசு தர்றாங்க. ஆட்டு மாட்டு மந்தை கூட்டம் போல மக்களை விளை வச்சு தலைக்கு விளை வச்சு அழைச்சி கொண்டு போறாங்க. அந்த ஈரோடு கிழக்குல என்ன பார்த்தோமோ அதே கொடுமை இங்கே விக்கிரவாண்டிலையும் அரங்கேறுது. பாமக வந்து தங்களோட செல்வாக்கா பார்க்குற இடங்கள்ல ஒண்ணு. ஏன்னா பாமக வந்து சமூகம் சார்ந்த வாக்களை தான் பிரதானமா நம்பியிருக்கு. அதனால அவங்க வந்து இந்த தேர்தல் களத்துல வந்து நம்மளோட செல்வாக்கு இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பாமக விமர்சிக்க வேண்டாம், ஐயா ராமதாஸையும் இல்ல அண் அண்ணன் anbumani ராமதாஸையும் விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் வந்து தெளிவுபடுத்தி சொல்லிட்டாங்க. அதனால எங்கேயுமே விமர்சிக்காம நம்ம கடந்து போறோம். ஆனா அவ்வளவு பெருந்தன்மையோடலாம் அவங்க நடந்துக்கல. anbumani ராமதாஸ் வந்து நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் தங்கை அபிநயாவை விமர்சித்து பேசுகிற காணொலிகளை பார்க்குறோம். அவங்க தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை வந்து சமூக வலைதளங்களில் விமர்சிக்கிறாங்க. ஏன் விமர்சிக்கிறாங்க அப்படின்னா, வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சி நோக்கி போகுது. ஒரு பக்கம் வந்து திமுக மேல அதிருப்தியில் இருக்காங்க, பாமகவை பிடிக்காம இந்த பக்கம் வர்றாங்க. அப்ப வாக்குகளை அபரிமிதமா நாம் தமிழர் கட்சி பெற்றுமோங்கிற பயத்திலையும் கலக்கத்திலையும் பாமகவை சேர்ந்தவங்க விமர்சிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டுமல்லாது தேர்தல் களத்துல வாக்கெட்டு போறப்ப தங்கை அபிநயா அவர்கள் வந்து அங்க திமுக காரங்க கூடியிருந்தா கூட, இல்ல திமுக ஆட்களை அழைத்து கொண்டு போனா கூட அந்த இடத்துல அசராம கடுமையான கடுமையான பரப்புரையை முன்வைக்கிறாங்க. அது திமுக வட்டாரத்துல கலக்கத்தை ஏற்படுத்துது. என்னப்பா இவங்க எப்படி போட்டு போட்டு தாக்குறாங்களே அப்படின்னு கலக்கத்தை ஏற்படுத்துது. மறுபுறம் அன்னியூர் சிவா திமுகவோட வேட்பாளர், அவர் வந்து ஒரு பரப்புரைக்கு போறாரு. அந்த காணொலியை பார்க்குறோம். பரப்புரையில வந்து சாராய கடையை எப்ப மூடுவீங்க அப்படிங்கிறப்ப பதில் சொல்ல முடியாம திணற அன்னியூர் சிவா வந்து ஒரு கட்டத்துல வந்து வண்டியை எடுப்பான்னு சொல்லி வண்டியை எடுத்துடுறாங்க. ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் அபிநயா வந்து பரப்புரையில வந்து போட்டு திமுக புழக்கிறாங்க. மறுபக்கம் மக்கள் கேட்கக்கூடிய எளிமையான கேள்வி கூட பதில் சொல்ல முடியாம அந்த பக்கம் திமுகவோட வேட்பாளர் அன்னியூர் சிவா திணறாரு. அது மட்டும் இல்லாம இந்த தேர்தல் களத்துக்கு எல்லா இடைத்தேர்தல் களத்துக்கும் வரக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்னும் மூணே நாட்கள் தான் பரப்புரை இருக்கு. ஆனா ஐயா ஸ்டாலின், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் பரப்புரை களத்துக்கு vikravandi க்கு வரல. ஏன்னா அவரால் வர முடியாது, வரவும் மாட்டார். ஒருவேளை vikravandi க்கு அவர் வர்றாருன்னா கள்ளக்குறிச்சிக்கு ஏன் போகல அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்கப்படும். அப்ப அந்த கேள்வியை சமாளிப்பதற்கு எதுக்கு தேவையில்லாத ஒரு ஒரு நெருக்கடி அப்படிங்கிறதுனால நான் vikravandi க்கும் வரல, நான் கள்ளக்குறிச்சிக்கும் வரலங்கிறத நிலைப்பாட்டை எடுத்து அவர் தேர்தலுக்கு பரப்புரைக்கே வராம இருந்துட்டாரு. அந்த பக்கம் அப்படி நடக்குது. அண்ணன் seeman அவர்கள் தினந்தோறும் பரப்புரையில் ஈடுபடுறாங்க. மக்கள்கிட்ட வந்து அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க. தொடர்ச்சியா பல கருத்துக்களை வைக்கிறாங்க. நேற்றைய தினம் பொதுக்கூட்டத்தெல்லாம் பார்க்குறப்ப அன்னியூர்லாம் நடந்துச்சு நேற்று பொதுக்கூட்டமே. மக்கள் வந்து கிராமப்புறத்தை சேர்ந்த மக்கள் வந்து சாரசாரையா வந்து உட்கார்ந்துருந்தாங்க. அதில் திமுகவை சேர்ந்த அனுதாபிகள்லாம் நின்று கேட்டாங்க. அதே போல பெண்கள்லாம் உட்கார்ந்து அண்ணனோட பேச்சுக்கு தான் காத்திருக்கோம் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப மக்கள் மத்தியில வந்து மக்கள் மனங்கள்ல ஒரு மாற்றத்துக்கான ஒரு புரட்சி தீ பற்ற தொடங்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். அந்த பக்கம் வந்து பாமக வந்து anbumani ராமதாஸ் அவங்களும் பரப்புரை செய்கிறாங்க. ஆனா இந்த தேர்தல் களங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் களமா இருக்கும். ஏன்னா இதனால் வரைக்கும் கருத்தியல் சண்டை நடக்கும், திராவிடமா தமிழ் தேசியமா அப்படின்னு நடக்கும், திமுகவா நாம் தமிழரா அப்படின்னு நடக்கும். அந்த கருத்தியல் சண்டை இப்போது கள சண்டையாக பரிணமித்திருக்கிறது. களத்துல வந்து திமுகவா நாம் தமிழரா அப்படிங்கிற அளவுல வீரியமான பரப்புரைகள் வைக்கப்பட்டது. இது ஆளும் தரப்பை கலக்கத்திற்குள் ஆழ் கலக்கத்திற்குள் ஆழ்த்திருக்கிறது அப்படின்னா மிக இல்லை. அந்த வகையில நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் வந்து மற்ற வேட்பாளரை காட்டிலும் இந்த களத்துல வந்து கவனிக்கத்தக்க அளவுல அவங்க வீரியமான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஒரு படிச்சவங்க, ஒரு மருத்துவம் படிச்சவங்க, இந்த மண் மீது மக்கள் மீது பற்று கொண்டவங்க, ஒரு இளம்பெண் வேட்பாளர் நிற்கிறாங்க அப்படிங்கிறப்ப இங்க வந்து பிரதான கட்சியா இருக்கக்கூடிய திமுகவோ இல்லை வந்து பாமகவோ ஒரு பெண்ணை வேட்பாளர் எடுத்தல. ஆனா நாம் தமிழர் கட்சி நடித்திருக்கு, அதுவும் படிச்ச பெண்ணு, மருத்துவம் படிச்சவங்க, இந்த அரசியல் குறித்து எல்லா வித பார்வையும் கொண்டவங்க. அப்படி பரப்புரையை அவங்கள வச்சு முன்னெடுத்து கொண்டு போறப்ப நாம் தமிழர் கட்சிக்கான நேர்மறையான கருத்துக்கள் வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. எப்படி ஆயினும் இன்னும் மூன்று நாட்கள் தான் களம் இருக்கு, மூன்றே நாட்கள் தான் இருக்குது. நாம் தமிழர் கட்சி வீரியத்தோடு இந்த களத்துல வந்து தொடர்ச்சியா பரப்புரை செய்து இந்த பரப்புரை முடிவில் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த இடைத்தேர்தல் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேர்தல் களமா இருக்கும். திண்டுக்கல் இடைத்தேர்தல் வந்து அன்னைக்கு எம்ஜிஆருக்கு ஒரு தாக்கத்தையும் ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த தேர்தல் களமா இருந்துச்சு. அதே போல நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய பிறகு பங்கேற்கக்கூடிய முதல் இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தல் நாம் தமிழர் கட்சியை அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டு போகும்னா மாற்று கருத்து இல்லை.